Hello friends, welcome to Darusha Samayal. கொளுத்துற வெயிலுக்கு உடம்புக்கு இதமாக இந்த மாதிரி அப்பப்போ சின்ன வெங்காயமும் வெந்தயம் போட்டு புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். வெந்தய குழம்புக்கு மசாலாவை ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் சட்டுன்னு இந்த குழம்பு செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டும் அருமையாகவே இருக்கும். வெந்தயத்தை வறுத்து அரைக்கிறதுனால அதோட கசப்பு தன்மையும் நமக்கு அவ்வளோவா தெரியாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darusha சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் மசாலா ரெடி பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி. நான் இன்றைக்கி இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன், அதுவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, வத்தல் ஒரு 6லேருந்து 7 காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் மிதமான சூட்டில் வச்சு. அரிசியோட கலர் லைட்டாக ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி குழம்பு செய்கிறதுக்கு தேவையான மசாலா மட்டும் நான் அரைச்சிருக்கேன். முடிஞ்சால் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம். இல்லை டைம் இல்லை அப்படின்னா இதுலேயே நமக்கு ஒரு 4-5 தடவைக்கு வர மாதிரி எவ்வளோ குவான்டிட்டி போடணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அதுவும் உதவும். தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 7-8 பூண்டை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு பூண்டு சேர்க்குறப்போ வாயு வந்து நல்லா பிரிஞ்சு வரும். நிறைய குவான்டிட்டி பூண்டு இந்த சம்மரில் சேர்த்துட்டோம் அப்படின்னா சப்போஸ் அதுவே நம்ம உடல் சூட்டை அதிகப்படுத்தி விட்டுரும். ஸோ பார்த்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நடுவில் கீறி சேர்த்தோன்னா தான் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். நான்வெஜ் ரெசிபிக்கு நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலையை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக இந்த மாதிரி பிரிஞ்சு வந்தது அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நம்ம புளிக்குழம்புக்கு. 2 பெரிய சைஸ் தக்காளி ரொம்ப புளிப்பு இல்லாத நல்லா பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இதெல்லாம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம்.
கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி. நம்ம ஆல்ரெடி மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் அப்படிங்கிறனால நம்ம இது கூட வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா அருமையாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சிக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தையும் சேர்த்து நல்லா ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஊற்றிடலாம். தேங்காய் போட்டு செய்கிற புளிக்குழம்பு ஒரு வகை, தேங்காய் போடாமல் ஒரு சில வத்த குழம்பு நம்ம செய்வோம். தேங்காய் சேர்க்காம செய்கிற புளிக்குழம்புக்கு நம்ம வெல்லத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளிக்கரைசலோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதோடு சேர்த்துடலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் மசாலாவை குழம்போடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி மசாலா அரைக்கிறப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அரைச்சிருக்கோம். சப்போஸ் நீங்கள் வெந்தயம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அளவு கூட நம்ம தாராளமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். எப்போவுமே வெந்தயத்தை வறுத்து அரைக்கிறப்போ அதோட கசப்பு வந்து நமக்கு மட்டுப்பட்டுரும். நம்ம மசாலா சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நம்ம குழம்பு எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஓரளவுக்கு நல்லா திக்காக கெட்டியான பதத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம குழம்பு செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு 4-5 நாள் வரைக்கும் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக நல்லா கம கமன்னு பூண்டு வெந்தய வாசனத்தோடு நம்ம வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த சின்ன வெங்காயம் வெந்தய குழம்பை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தோட ஒரு அப்பளம் கூட்டு வச்சு சாப்பிட்றப்போ அருமையாக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கும் ஒரு சட்னி வச்சு சாப்பிட்றப்போ அருமையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனல் ItsDarusha Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன். Until then bye, take care.